வணக்கம் நண்பர்களே, புரட்சித் தலைவர் mgr அவர்களின் வாழ்க்கை வரலாற்று தொடரினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். மேலும் அவர் தொடர்களை காண எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நான் ஏற்கனவே போட்ட வீடியோக்களை கண்டு மகிழுங்கள். தேவர் பிலிம்ஸின் முதல் படம் MMA Sandow Chinnappa Thevar mill தொழிலாளி. சிறு சிறு வேடங்களில் நடித்தவர் mgr அவர்களுக்கு பிடித்தமான சக நடிகர். தான் கதாநாயகனாக நடித்த முதல் படத்தில் தேவரை நடிக்க வைத்தவர். mgr இன் வளர்ச்சியில் இவர் பெரும் ஆனந்தத்தை பெறுவார். அவர் கஷ்டப்பட்ட காலத்தில் உதவியவர். சில படங்களில் நடித்து சில படங்களில் தயாரிப்பு மேலாளராக பணிபுரிந்ததால் தானும் திரைப்படம் எடுக்க விரும்பினார். தன் நண்பர் mgr மக்கள் மத்தியில் மாபெரும் வளர்ச்சி பெற்றவராக திகழ்வதை அறிந்து அவரை வைத்து படம் எடுக்க விரும்பினார். 1955ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி தேவர் பிலிம்ஸ் என்ற திரைப்பட நிறுவனத்தை ஆரம்பித்தார். அப்போது தமிழ் சினிமாவை AVM, Vijaya productions, RR films, modern theatres, Gemini போன்ற ஜாம்பவான்கள் ஆண்டு கொண்டிருந்தனர். பொருளாதார பின்னணி இல்லாத தன்னால் இவர்களுக்கு முன்னால் வெற்றி பெற முடியுமா என்று கேள்வி தனக்குள் இருந்தாலும் தான் வணங்கும் மருதமலை முருகப்பெருமானை வணங்கி கம்பெனியை ஆரம்பித்தார். நண்பர்களிடம் கடன் வாங்கினார். தன் அருமை நண்பரை சந்தித்து, ஆண்டவரே, mgr ஐ அவர் அப்படித்தான் அழைப்பார், முருகன் அருளால் தேவர் பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். என் தம்பி MA Thirumurugan திருமுகம் எடிட்டிங் துறையில் பல வருடங்கள் அனுபவம் பெற்றவன். அவனுடைய இயக்கத்தில் நடித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டார் தேவர். தன்னோடு 20 வருடங்கள் பழகியவருக்கு உதவாமல் வேறு யாருக்கு உதவப் போகின்றேன்? படத்தை ஆரம்பிங்க, நான் நிச்சயம் நடித்து தருகிறேன் என்றார் mgr. படத்திற்கு தாய்க்கு பின் தாரம் என்று வைத்திருக்கிறேன் என்றார் தேவர். நல்ல தலைப்பு என்றார் mgr. mgr இன் கால்ஷீட் கிடைத்ததில் தேவருக்கு மகிழ்ச்சி. குலே பகாவலி, அலிபாபாவும் 40 திருடர்களும் அரசர்களை பற்றிய கதை.
25 வாரங்கள் ஓடி தமிழகத்தையே கலக்கியது. மதுரை வீரன் சிற்றரசர்களை பற்றிய படம். தன்னை அரசனாக கத்தி சண்டை வீரனாக பார்த்த மக்களுக்கு சாதாரண மனிதனாக பார்க்க விரும்புவார்களா? மதுரை வீரன் 35 திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடிய படம். தன்னை பார்த்தவர்கள் சாதாரண சட்டை வேட்டி தலைப்பாக்கட்டு வடிவில் பார்ப்பார்களா என சிந்தித்தபடியே இருந்தார். துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே என்ற பாடலை மனதில் கொண்டு தாய்க்கு பின் தாரம் படத்தில் 1956இல் நடித்தார் mgr. மக்கள் அப்படத்திற்கு அமோக வரவேற்பு அளித்தனர். தான் நடிக்கும் சமூக படங்களையும் மக்கள் வரவேற்கின்றனர் என்பதில் mgr மகிழ்ச்சி அடைந்தார். குறிப்பாக மக்கள் ஏற்கும்படியாக நல்ல கருத்துக்களை கொடுத்தால் அவர்களின் மனதை கவரலாம் என்பதை உணர்ந்தார். புகழின் உச்சியை தொட்ட நாடோடி மன்னன். நாடக உலகில் 12 வருடங்கள் சிறு வேடங்களில் 1936 முதல் 1947 வரை 11 வருடங்கள். கதாநாயகனாக 1947 முதல் 1957 வரை 10 வருடங்கள். நடிகனாக சுமார் 33 வருடங்கள் உழைத்த தான் ஒரு படத்தை இயக்கி தயாரிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் mgr. அவர் மற்ற நடிகர்களைப் போல் நடித்தோமோ, தயாரிப்பாளர் கொடுக்கும் பணத்தை பையில் சொருகினோமோ என்று போகாமல், சக நடிகர்கள் எப்படி நடிக்கின்றார்கள், கேமரா கோணங்கள் எப்படி எப்படியெல்லாம் வைக்கப்படுகின்றன, எந்தெந்த வேடத்திற்கு எப்பேற்பட்ட நடிகர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், பாடல்களை வைக்க வேண்டிய சூழ்நிலை, நடிகர்களுக்கு கதாபாத்திரங்களுக்கு ஏற்ப மேக்கப்பின் அளவு, சண்டை காட்சிகள் எங்கெங்கு வைக்க வேண்டும், கதையை எவ்வாறு தேர்ந்தெடுப்பது, வசனம் எவ்வாறு இருக்க வேண்டும், படத்தொகுப்பு எடிட்டிங் எப்படி அமைய வேண்டும் என்று திரைத்துறையில் ஒவ்வொரு பகுதியையும் நுணுக்கமாக கற்றுக்கொண்டே இருப்பார் mgr. அண்ணனிடம் மற்றும் சிலரிடம் உலக புகழ்பெற்ற திரைத்துறை நூல்களை படிக்கச் சொல்லி அவர்கள் எவ்வாறு படங்களை உருவாக்குகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டே இருப்பார். உலக படங்களை பார்ப்பார். 24 மணி நேரமும் திரைத்துறையில் வளர்ச்சியை பற்றியே சிந்தித்து கொண்டு இருப்பார். தான் நடிக்கும் படங்களில் கதை, வசனம், பாடல், கேமரா, எடிட்டிங், நடனம், சக நடிகர்களின் நடிப்பு, சண்டை காட்சிகள் யாவுமே சிறந்ததாக அமையும்படி பார்த்து கொள்வார். சர்வாதிகாரி படத்தில் 100க்கும் மேற்பட்ட வீரர்கள், அங்கே இருந்த மேக்கப் மேன்களால் மேக்கப் போட முடியவில்லை. mgr உம் நடிகர்களுக்கு மேக்கப் போட்டுவிட்டார். மேலும் மலைக்கள்ளன் படத்தில் அவர் சில கேமரா கோணங்களை வைத்து எடுக்கும்படி கூற அந்த காட்சிகள் சிறப்பாக வந்தனவாம். கத்திச்சண்டை காட்சிகளில் சக நடிகர்கள் எப்படி எப்படி கத்தியை வீசினால் நன்றாக இருக்கும் என சொல்லிக் கொடுத்து எடுத்த சண்டை காட்சிகள் பிரமாதமாக வந்ததாம். அவரை பொறுத்தவரை தான் நடிக்கும் படத்தில் எல்லா துறையும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி செயல்படுவாராம். தான் எடுக்கப் போகும் படம் மிகச் சிறந்ததாய் அமைய வேண்டும் என்று விரும்பி தரமான கதையை தேடிக்கொண்டிருந்தார். தாய்க்கு பின் தாரம் என்ற சமூக படத்திற்கு பிறகு 1957இல் சக்கரவர்த்தி திருமகள், மகாதேவி, புதுமை பித்தன், ராஜராஜன் போன்ற அரச படங்களில் நடித்தார். இந்த நேரத்தில் அகில இந்திய அளவில் தேர்தலும் வந்தது. இது இரண்டாவது தேர்தல். அறிஞர் அண்ணா திமுக கழகம் தேர்தலில் கட்சி சார்பில் பலரை நிறுத்தினார். mgr அவர்கள் அண்ணா சொன்ன இடங்களில் பிரச்சாரம் செய்தார். காமராஜர் தலைமையில் தீவிர பிரச்சாரம் நடத்தப்பட்டது. திமுக 15 இடங்களை வென்றது. கலைஞர் மு. கருணாநிதி சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் நாடோடி மன்னன் படத்தில் தீவிரமாய் கவனம் செலுத்தினார். இரு வேடங்கள் மார்த்தாண்டன், வீராங்கன் ஏற்றார். பாதி படம் கருப்பு வெள்ளை, பாதி படம் கோவா கலர். தயாரிப்பு, இயக்கம் இரண்டையும் ஏற்றதால் கடுமையாக உழைத்தார். இப்படம் ஆங்கில கதையை தழுவியது. இப்படத்தை ஆங்கில படத்திற்கு இணையாக உருவாக்க பாடுபட்டார். mgr, Bhanumathi, Sarojadevi, Nambiar, Veerappa, Chandrababu, Chakrapani, G. Sakunthala, M. N. Rajam என பண்பட்ட நடிகர்களை நடிக்க வைத்து பிரம்மாண்டமாய் எடுத்திருந்தார். என்றும் மறக்காத பாடல்கள் தூங்காதே தம்பி தூங்காதே, சம்மதமா நான் உந்தன் கூட வர சம்மதமா, இடங்கள், சண்டை காட்சிகள், பாடல் காட்சிகள் யாவுமே அற்புதங்கள். இப்படத்திற்கு சாப்பாட்டிற்கு மட்டும் செய்த செலவில் ஒரு படமே எடுத்திருக்கலாம் என்கின்றார்கள். 1957ஆம் ஆண்டு இறுதியில் படப்பிடிப்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருட படப்பிடிப்பிற்கு பின்னர் 22/8/1958 வெளியான இந்த படத்திற்கு மூலம் mgr அவர்கள் புகழின் உச்சிக்கே கொண்டு போகப்பட்டார். தமிழகத்தில் வெளியிட்ட தியேட்டர்களில் மக்கள் வெள்ளம், திருவிழா கூட்டம்தான். 25 வாரங்கள் ஓடியது. அக்காலத்திலேயே 18 லட்சம் ரூபாய் செலவழித்தார். பெரும்பாலும் கடன்தான். படம் ஓடினால் மன்னன், இல்லை என்றால் நாடோடிதான் என்றார். மக்கள் அப்படத்தை ஓட்டி அவரை தங்கள் மன்னராக உயர்த்தினார்கள். அப்படத்தில் தைரியமாக தனது கட்சியின் கொடியை காண்பித்தார். கட்சியின் கொள்கைகளை வசனங்கள் மூலம் அருமையாக வெளிப்படுத்தினார். இப்படத்தின் மூலம் மக்கள் அண்ணாவின் திமுக பக்கம் செல்ல துவங்கினர். நாடோடி மன்னன் பட வெற்றியினை ரசிகர்கள் பிரம்மாண்ட முறையில் நடத்தினர். அறிஞர் அண்ணா தலைமையில் நடந்த அந்த விழாவில் தமிழறிஞர்கள் உட்பட திரைக்கலைஞர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அப்படத்தின் சாதனையை பாராட்டாத பத்திரிகைகளே இல்லை. தன் படத்தை வெற்றி பெற உழைத்தவர்களுக்கும் மக்களுக்கும் நன்றி கூறினார் mgr. திரை உலகின் மாபெரும் சாதனையாக என்றும் திகழும் இந்த படம் 50 ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியிடப்பட்டு 100 நாட்கள் ஓடின. திமுக கொடியை படத்தில் தைரியமாக பயன்படுத்தி கட்சிக்கு பெருமை சேர்த்தார் mgr. வெற்றி மீது வெற்றி வந்து வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்று தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் அவர் பாடியதைப் போல நாடோடி மன்னனுக்கு பிறகு நான்ஸ்டாப்பாக தொடர்ந்து தனது படங்களை வசூல் படங்களாய் மாற்றினார். ஆம், வசூல் சக்கரவர்த்தியாகவே திகழ்ந்தார். தோல்வியையே காணாத படங்களையே வரிசையாக கொடுத்து மக்களின் மனதை கவர்ந்தார். திரைப்படங்கள் மூலம் மட்டுமின்றி அரசியலிலும் அண்ணாவின் கொள்கையை நாடு முழுக்க பரப்பி திமுகவை வலுவான கட்சியாக உருவாக்கி கொண்டிருந்தார். ஓயாத படப்பிடிப்பு, ஓயாத அரசியல் பணி என கடுமையாக உழைத்து கொண்டிருந்தார். திரைப்படங்களின் தீமைகளுக்கு எதிரான போராட்டங்கள், தாய்ப்பாசம், நாட்டுப்பற்று, தாய்மொழி பற்று, தங்கை பாசம், அடுத்த பெண்களை மதித்தல், பெரியோர்களை போற்றுதல், சமூக சீர்திருத்தம், ஜாதி மறுப்பு, தலைவர்களை வணங்குதல் என்று நல்ல நல்ல கருத்துக்களையே கதைக்களமாக்கி மக்களின் முன்னேற்றத்திற்காக படங்களை வழங்கினார். தன் படங்களில் மது பருகுவதைப் போலவோ புகை பிடிப்பதைப் போலவோ நடிக்கவே மாட்டார். மேலும் புரட்சித் தலைவர் mgr அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.